OH cinema நேயர்களுக்கு வணக்கம். Poo Ondru Puyalanathu இந்த படத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கீங்க. எத்தனை பேர் இந்த படத்தை பார்த்துருப்பீங்கன்னு தெரியாது. பார்க்காம இருந்தால் இந்த Poo Ondru Puyalanathuன்ற இந்த படம் இருக்கு பாருங்க, இதுக்கு பின்னாடி பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றக்காக தான். என்ன அப்படின்னா, இந்த Poo Ondru Puyalanathu படம் இருக்குல்ல, இது ஆக்சுவலாக ஒரிஜினல் வந்து தெலுங்கு படம், பிரதி கடனா அப்படின்னு சொல்லி தெலுங்குல வந்த திரைப்படம். அந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்தவர் vijayashanti. விஜயசாந்திக்கு முக்கியத்துவம் தந்து எடுக்கப்பட்ட திரைப்படம் இது. அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, உங்களுக்கே நல்லா தெரியும்ல, பாரதி ராஜாவோட கல்லுக்குள் ஈரம், அந்த திரைப்படத்தில் தான் vijayashanti அறிமுகம். vijayashanti வந்து அந்த ரெண்டு கதாநாயகி vijayashanti, அருணா அப்படின்னு சொல்லி ரெண்டு கதாநாயகிகள் அதில் அறிமுகப்படுத்துனாங்க. அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடலை. அதுக்கு பிறகு vijayashanti சில படங்கள்லாம் ராமநாராயணன் டைரக்ஷன்லாம் சில திரைப்படங்களெல்லாம் நடித்தாங்க. பெரிய படங்கள் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. கார்த்திக், சுரேஷ் இந்த மாதிரி கதாநாயகர்கள் கூட vijayashanti அப்போ நடித்து விஜயகாந்த் கூட நடிச்சிருக்காங்க. விஜயகாந்த் அப்கமிங் ஸ்டேஜில் இருக்கும்போது அப்படி வச்சுக்கோங்களேன். இப்படியெல்லாம் பல படங்களை vijayashanti நடித்தாங்க. அந்த படங்கள் எதுவுமே விஜயசாந்திக்கு பெருசாக லிஃப்ட்டு கொடுக்கல, அவங்களுக்கு வந்து பெருசாக கை கொடுக்கல. அவங்கள ஒரு நட்சத்திர அந்தஸ்துக்கு கொண்டு போகிற அளவுக்கு அந்த படங்கள்லாம் உதவலை. ஏன்னா காரணம் அதனால் small budget, medium budget films அப்படி இப்படின்ற மாதிரி இருந்ததுனால விஜயசாந்தியினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை அப்படின்ற மாதிரி எதுவுமே அமையலை அப்படி வச்சுக்கோங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் நீரு பூத்த நெருப்பு அப்படின்னு ஒரு படம். அந்த படத்தினோட டைரக்டர் கே விஜயன். வடலூரான் கம்பைன் சட்டமொழி இருட்டறை படத்தை பண்ண வடலூர் சிதம்பரம் அவர் தான் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர். அந்த திரைப்படத்திற்கு மக்கள் தொடர்பாளராக பணியாற்றியது நான் தான் அந்த படத்துக்கு PRO. அந்த திரைப்படத்தில் ஒரு அண்ணன் தங்கச்சி பாசத்தை வச்சு ஒரு கதை. கராத்தே ரமேஷ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அண்ணனாக நடிக்க, அவர் தம்பியை தங்கச்சி, அவருக்கு தங்கச்சியாக வந்து அன்பு தங்கச்சியாக vijayashanti நடித்தாங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது விஜயசாந்தியினுடைய பர்சனல் மேக்கப் மேன் தான் AM ரத்னம், நட்சத்திர தயாரிப்பாளர் AM ரத்னம் இருக்கார்ல, இந்தியன் பட தயாரிப்பாளர். அவர் வந்து ரத்னம் வந்து அப்போ மேக்கப் மேனாக இருந்தார், விஜயசாந்திக்கு பர்சனல் மேக்கப் மேன். எனக்கெல்லாம் நெருங்கிய நண்பர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ரத்னம் வந்து அந்த ப்ரொடியூசர்கிட்ட அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பார். அவர் வந்து ப்ரொடியூசர் வந்து தொழிற்சங்க தலைவர், கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர். அதனால் அவர் தலைவரே அப்படின்னு, தலைவரே ஒரு விஷயம், அந்த படத்தை சீக்கிரம் முடிச்சிருங்க. சாந்தி, அது சாந்தின்றது விஜயசாந்தி, சாந்தின்னு அவர் சொல்லுவார். சாந்தி வந்து இப்போ ஆக்சுவலாக தமிழ் படம் மேலே எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, தமிழ் ஃபீல்டை பற்றி நம்பிக்கை இல்லை. ஏற்கனவே பல படங்கள் நடித்த அந்த படங்கள்லாம் பெருசாக கை கொடுக்கல சாந்திக்கு. அதனால் இப்போ முழுக்க முழுக்க நாங்கள் தெலுங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டோம். அதனால் இந்த படத்தை சீக்கிரம் முடிச்சிருங்க. இனி வந்து எங்களுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாகவே தெலுங்கு சினி ஃபீல்டு தான் கான்சன்ட்ரேஷன். இப்போ ஆக்சுவலாக பிரதி கடனான்ற பேரில் வந்து தெலுங்கில் ஒரு படத்துக்காக சாந்திக்கிட்ட கல் ஷீட்லாம் வாங்கிட்டாங்க. டி கிருஷ்ணான்னு சொல்லிட்டு அங்கே வந்து புரட்சிகரமான கதைகள்லாம் வச்சு படம் பண்ணக்கூடிய டைரக்டர் டி கிருஷ்ணானாலே ஆந்திராவில் வந்து பெரிய வேல்யூ, அவர் தான் டைரக்டரு. அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ராமோஜி ராவ். இப்போ ராமோஜி ராவ் ஃபிலிம் சிட்டி இருக்குல்ல, அந்த ராமோஜி ராவ் தான். ராமோஜி ராவ் தயாரிப்பாளர். உஷா கிரண் மூவிஸு பெரிய பேனர்.
ஆந்திராவில், அவங்க தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. முழுக்க முழுக்க ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்ட்டு. அதனால இந்த படத்தை சீக்கிரம் முடிச்சிருங்க. அதுக்கு பிறகு நாங்கள் தெலுங்கு ஃபீல்டு பக்கம் போயிட்டோம் அப்படின்னா நாங்கள் தமிழ் படம் பக்கம் கவனம் செலுத்த மாட்டோம், முழுக்க முழுக்க கான்சன்ட்ரேஷன் தெலுங்கு சினி ஃபீல்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏஎம் ரத்னம் அப்பப்போ பார்க்கும்போதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பார் அந்த ப்ரொடியூசர்கிட்ட. அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நான் பக்கத்துலேயே இருப்பேன் அப்படின்னு. அப்போ எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஒரு இதில் அவர் சொல்கிறது கரெக்ட் தானே ஏஎம் ரத்னம். ஏன்னா இங்கே வந்து பெருசாக கை கொடுக்கல அப்படி இப்படிங்கும்போது தெலுங்கு சினி ஃபீல்டு அப்படி கை கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஓகே தானே. இன்னொன்று விஜயசாந்திக்கு தாய்மொழியே தெலுங்கு தானே, ஏஎம் ரத்னத்துக்கு கூட தாய்மொழி தெலுங்கு தான். அப்படி வரும்போது அது ஓகே தானே அப்படின்ற மாதிரி ரத்னம் சொல்லும்போது எனக்கும் படும். அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த நீரு பூத்த நெருப்பு படத்தை முடித்தாங்க. அந்த படம் அங்கே ரிலீஸ் பண்ணாங்க. அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடலை. அதுக்கு பிறகு vijayashanti ஏஎம் ரத்னம் சொன்னது மாதிரியே தெலுங்கு சினிமாவில் போய் நடிக்க போயிட்டாங்க. அந்த பிரதிகடனா அப்படின்ற அந்த படம் இருக்கு இல்லையா, முழுக்க முழுக்க விஜயசாந்தியை பேஸ் பண்ண கதை. vijayashanti வந்து கிட்டத்தட்ட அட்டூழியங்கள் செய்யக்கூடிய, அட்ராசிட்டிஸ் பண்ணக்கூடிய, சமூக விரோத செயல்களை ஈடுபடக்கூடிய ஒரு அரசியல்வாதியை எப்படி படத்தினுடைய கிளைமேக்ஸில் ஷூட் பண்ணி காலி பண்ணுறாங்கன்றதான் படத்தினுடைய கதை. முழுக்க முழுக்க விஜயசாந்தியை பேஸ் பண்ண கதை. லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்றது அப்போ தான் உருவானாங்க vijayashanti, லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு. அந்த படம் பிரதிகடனா படம் திரைக்கு வந்து பெரிய அளவில் சூப்பர் ஹிட் ஆகி போயிடுச்சு. 100 டேஸ்க்கு மேலே ஓடி ஓடி மிகப்பெரிய சாதனையை அந்த திரைப்படம் புரிஞ்சு ஃபிலிம்ஃபேர் அவார்டு வந்து அதுக்கு 2 ஃபிலிம்ஃபேர் அவார்டு கிடைச்சி. அதாவது சிறந்த தெலுங்கு திரைப்படம் அப்படின்ற அவார்டு, சிறந்த நடிகை அப்படின்னு சொல்லி vijayashanti தேர்ந்தெடுக்கப்பட்டு விஜயசாந்திக்கு அவார்டு கிடைச்சி. இது போக 6 நந்தி அவார்டு. நந்தி அவார்டுன்றது ஆந்திர பிரதேசனுடைய ஆந்திர பிரதேச அரசாங்கம் இருக்குல்ல, அந்த அரசாங்கத்தினுடைய விருது. 6 விருது. அது சிறந்த திரைப்படத்திற்கான விருது, சிறந்த நடிகைக்கான விருது, சிறந்த வில்லன் நடிகர் அப்படின்னு சொல்லி சரண்ராஜ் அவருக்கு விருது. இதே மாதிரி 6 விருது வாங்குச்சு அந்த திரைப்படம். பெரிய அளவில் பேசப்பட்டு அப்படி வந்து பிரதிகடனை பெரிய சூப்பர் ஹிட் ஆன பிறகு அந்த ராமோஜிராவ் வந்து அந்த படத்தை டப் பண்ணார் தமிழில். டப் பண்ணி, ஏன்னா தெலுங்குல சூப்பர் ஹிட் ஆகிப்போச்சு. அப்போல்லாம் அந்த சப்டைட்டில் போட்டு படத்தை ரிலீஸ் பண்ணின்ற ட்ரெண்டு இல்லாத பீரியடு ஆக்சுவலாக. அதனால தமிழில் டப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரூர் தாஸ் அதுக்கு வந்து வசனம் எழுதினார். டப் பண்ணாங்க. டப் பண்ணி ஃபுல்லாக முடிஞ்சு அப்படின்னா இங்கே வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் யாருமே அந்த படத்தை வாங்குறதுக்கு தயாராக இல்லை. என்னென்னா விஜயசாந்திக்கு வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை பெருசாக மார்க்கெட் கிடையாது. vijayashanti அப்படின்னா பெரிய நட்சத்திரம் ஒன்றும் கிடையாது அப்போ அந்த பீரியடில். பிரதிகடனா தெலுங்கில் ஓடி இருக்கலாம், ரைட், ஓகே தான். பட் vijayashanti இங்கே ஒன்றும் பெருசாக வேல்யூ கிடையாது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இதை வந்து மக்கள் வந்து விஜயசாந்தியை பார்த்துட்டு என்ன படம் பார்க்க வருவாங்களா, படம் பார்க்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி டிஸ்ட்ரிபியூட்டர் யாருமே அந்த படத்தை வாங்குறதுக்கு தயாராக இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ராமோஜிராவ் ஒரு ஸ்டேஜில் என்ன ஆச்சுன்னா, அந்த டப்பிங் செலவுன்னு ஒன்று இருக்குல்ல, அவர் வந்து கிட்டத்தட்ட நட்சத்திர தயாரிப்பாளர், பணத்துக்கு பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது அடுத்த மேட்ரு. இருந்தால் கூட அவர் என்ன நினச்சாங்கன்னா, டப்பிங் பண்ணுற செலவு தமிழில் டப் பண்ணி அப்படி இப்படின்ற ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட் செலவாக இருக்கும்ல, அந்த டப்பிங் காசை யாராவது கொடுத்தா கூட அவர் யாருக்கு வேணாலும் படத்தை கொடுக்குறதுக்கு தயாராக இருந்தார். சரி, எனக்கு தேவை தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகட்டும், நம்ம டப்பிங் செலவாவது நம்ம செலவழிச்சோமா அந்த காசாவது வரட்டும் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினச்சார். அந்த காசை கொடுக்க கூட யாரும் தயாராக இல்லை. கடைசியில் ஒரு ஸ்டேஜில் என்னாச்சுன்னா, ராமோஜிராவ் அவரே மனசுக்குள்ள நினச்சார், சரி ஓகே தமிழ்நாட்டில் நம்மளே ஓன் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி கேஆர் மூலமாக தமிழ்நாடு ஃபுல்லாக தியேட்டரை வந்து எடுத்து கேஆர் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக, ஏன்னா கேஆர் வந்து லீடிங் ஃபைனான்ஸர், லீடிங் டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தார். அதனால் தியேட்ரு கூட அவர் நிறையா லீஸுக்கு எடுத்து அவர் கைவசமே தியேட்டர் நிறையா இருந்துச்சு. இதையெல்லாம் தாண்டி அந்த தியேட்டர் விஷயங்கள் எல்லாமே அப்படியே கரைச்சி குடிச்சு வச்சுருக்க ஒரு கேஆர். அதனால் அந்த ராமோஜிராவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றக்காக தமிழகமெங்கும் திரையரங்குகளை எடுத்து அந்த படம் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு மூல காரணமாக இருந்தார் அப்படி வைங்களேன். ராமோஜிராவ் ஓன் ரிலீஸ் தான், கேஆர் மூலமாக படம் திரைக்கு கொண்டு வரப்பட்டது. படம் ரிலீஸ் பண்ண பிறகு Poo Ondru Puyalanathu, அதுதான் Poo Ondru Puyalanathu அந்த பேரை வச்சாங்க. பேரை வச்சு இங்கே ரிலீஸ் பண்ணால் படம் 100 டேஸ் ஓடிச்சு. டப்பிங் படம், தெலுங்கு டப்பிங் படம், vijayashanti கதாநாயகியாக நடித்த படம் 100 நாள். நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பெரிய இந்த ஜெனரேஷன் இருக்கீங்களா, உங்களுக்குலாம் இது ஆச்சரியமான ஒரு மேட்டராக இருக்கும். என்னென்னா டப்பிங் படம் அப்படின்னாலே அதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு சிரஞ்சீவி நடித்து கைதின்னு ஒரு படம் தெலுங்குல இருந்து தமிழில் டப் பண்ணாங்க. அந்த படம் 50 நாள் ஓடிச்சு, 50 டேஸ் ஓடிச்சு. அந்த 50 டேஸு சிரஞ்சீவி நடித்த ஒரு படம் 50 நாள் ஓடும்போதே எல்லாருமே ஆச்சரியமாக பார்த்தாங்க, அப்படியா என்னையா அது டப்பிங் படம் 50 நாளா அப்படி. அப்போ சிரஞ்சீவி படம் என்ன, சிரஞ்சீவி என்னென்ன படம் நடிக்கிறாரோ அதெல்லாம் தமிழில் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படி ஒரு ட்ரெண்ட் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு மேலே தெலுங்கு படங்கள் பெருசாக ஓடின்றதெல்லாம் அந்த காலத்தில் கிடையவே கிடையாது. ஆனால் Poo Ondru Puyalanathu திரைக்கு வந்து 100 டேஸ் ஓடிச்சு டப்பிங் படம். அந்த நேரத்தில் ஸ்ட்ரெயிட் பிக்சரே அந்த ரன்னிங் கிடையாது. மக்கள் வந்து கிராமங்கள் வரை பட்டி தொட்டின்றாங்களே, அது மாதிரி மக்கள் அந்த படத்தை பார்த்தாங்க. Poo Ondru Puyalanathu படத்தை பார்த்து பெரிய அளவில் வரவேற்பு அந்த திரைப்படத்துக்கு கிடச்சி, அதுக்கு பிறகு தான் உங்களுக்கே தெரியும்ல, அந்த படம் திரைக்கு வந்து பெரிய அளவில் சூப்பர் ஹிட் ஆன பிறகு Poo Ondru Puyalanathu பெரிய அளவில் தமிழகத்தில் வரலாறு படைத்து அப்படின்னு வந்த பிறகு உங்களுக்கே நல்லா தெரியும்ல, ஏஎம் ரத்னம் தயாரித்த வைஜெயந்தி ஐபிஎஸ் படம் வந்து vijayashanti நடித்து எவ்வளோ பெரிய super hit film, 100 days. எப்படி சிரஞ்சீவி படம் கைதி படம் ஒன்று சிரஞ்சீவி மழை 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 டப்பிங் படம் இப்போ ஃபுல்லாக தமிழ்நாட்டில் வந்துச்சோ, அது மாதிரி vijayashanti இருந்தாலே சாதாரண படத்தை கூட உடனே தமிழில் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணுவாங்க. வைஜெயந்தி ஐபிஎஸும் 100 டேஸ் ஓடிச்சு. யோசிச்சு பார்த்தீங்கன்னா அப்போ அதுதான் vijayashanti லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு. இன்னும் சொல்ல போனால் ஆச்சரியமான ஒரு மேட்டர் இருக்கிற பிறகு, அதுக்கு பிறகு பி வாசு டைரக்ஷனில் மன்னன் படம் இருக்கு இல்லையா, சிவாஜி ஃபிலிம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி ரஜினிகாந்த் கதாநாயகனாக நடித்து அப்படின்னு வரும்போது அது கதாநாயகியாக விஜயசாந்தியை போடலான்னு சொல்லிட்டு இது பண்ணி முடிவு பண்ணி விஜயசாந்தியினுடைய கால் ஷீட் ரஜினிகாந்த் ஓகே, ரஜினிகாந்த் வந்து கதாநாயகன், சிவாஜி ஃபிலிம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, பிவாஸ் டைரக்ஷன் அதெல்லாம் ஓகே, கால் ஷீட்லாம் கொடுத்தாச்சு. ரஜினிகாந்துக்கு ஜோடியாக வந்து கதாநாயகியாக vijayashanti நடிக்கணும் அப்படின்னா விஜயசாந்தியினுடைய டேட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அவங்களுக்கு கமிட்மெண்ட்ஸ் தெலுங்குல நிறையா இருக்குது. அதுக்கு பிறகு அவங்க தெலுங்குலோட அவங்க கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, எவ்வளோ படம் நடிச்சிட்டு இருக்காங்க, எப்படி அவங்க கல்ச்சரல் ப்ராப்ளம் இதெல்லாம் பிரச்சனைலாம் எப்படி இருக்குது, எப்போ கொடுக்க முடியும் அந்த படத்துக்கு, ரஜினிகாந்துக்கு ஜோடியாக எப்போ அவரால் முடியும் அப்படின்லாம் பார்த்து அவங்க கால் ஷீட் எப்போ இருக்குன்றதை அனுசரித்து ரஜினிகாந்துக்கு கால் ஷீட் கொடுத்து அப்படியே ஷூட்டிங் ஆரம்பிச்சு அப்படின்னு இப்போ இன்றைக்கி கோடிகள் அப்படி இப்படின்ற மாதிரிலாம் ஆர்டிஸ்ட் ரெமுனரேஷன் அப்படி இப்படிலாம் ஆகிப்போச்சு. அந்த காலத்தில் சில லட்சங்கள் மட்டுமே நடிகர் நடிகைகள் சம்பளம் வாங்கிட்டு அப்படி இப்படின்ற அந்த ஒரு காலகட்டம் இருந்துச்சு. அந்த பீரியடில் வந்து அது எந்த அளவுக்குன்றது ஆதாரபூர்வமான செய்தியான்றதில் கிட்டத்தட்ட பத்திரிகையில் வந்த தகவல் அப்படின்ற மாதிரி வச்சு சொல்கிறேன். அந்த காலகட்டத்தில் 1985 காலகட்டம் அப்படின்னு இருக்குல்ல, அப்படி வரும்போது அந்த காலகட்டத்தில் ஆக்சுவலாக நினச்சி கூட பார்க்க முடியாது, விஜயசாந்தியினுடைய சம்பளம் 80 lakhs remuneration number 1. அந்த பீரியடில் அப்படிப்பட்ட சம்பளம் வந்து தமிழ்நாட்டில் எந்த நடிகையும் வாங்கினதே கிடையாது அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். இதனால் இந்த சினிமாவில் எதிர்நீச்சல் போட்டு அப்படியே போராட்டங்களுக்கு பிறகு வெற்றி பெற்று அப்படின்றத எல்லாம் மேட்டருக்கு பாருங்கள். அன்றைக்கி vijayashanti வந்து அரசியல் உலகத்துக்கு போய் அரசியல் உலகத்தில் போய் அங்கேயும் ஒரு நோன் ஃபிகர் ஆகி இன்றைக்கும் பாலிடிக்ஸில் இருக்காங்க. அப்படி ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. தெலுங்கு ஃபீல்டில் அப்படி லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லி பேர் வாங்குறதுனா சும்மா சாதாரண விஷயமா? அந்த அளவுக்கு பெயர் புகழை வாங்கி மிகப்பெரிய உயரத்தில் போய் சிம்மாசனம் போட்டு உட்காந்தாச்சு vijayashanti. இந்த லெவலுக்கு வர்றதுக்கு எப்படிப்பட்ட ஆரம்ப சோதனைகள்லாம் தாண்டி, கசப்பான அனுபவங்களெல்லாம் தாண்டி எதிர்நீச்சல் போட்டு அவங்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்கு, இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்ற அந்த விஷயம் இருக்கு இல்லையா. அதையும் Poo Ondru Puyalanathu, வைஜெயந்தி ஏபிஎஸ்என் அப்படின்ற அந்த ரெண்டு vijayashanti நடித்த படங்கள் தமிழ்நாட்டில் டப்பிங் படம் எப்படி 100 டேஸ் கூடி சாதனை புரிந்தது அப்படின்ற அந்த விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த தகவல்களை இங்கு நான் கூறுகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.